பொறுமையை எப்படி கொண்டு வர்றது?
அவங்கள்ட்ட வந்து சொல்லி புரிய வைக்கலாம். திரும்ப வந்து என்னன்னா, இப்ப நீ இதை பண்ணதுனால உடனடியா உனக்கு இந்த தீர்வு கிடைச்சது, இதை எப்படி நான் லாங் ரன்ல உனக்கு இது உதவி செய்யுமா அப்படின்னு நம்ம கேட்கலாம். இப்ப நீ இதை படிக்கிறேன்னு சொன்ன, இப்ப இந்த சம்பளம் வருது, இது வந்து லாங் ரன்ல வருமா? அப்ப அவங்களே யோசிப்பாங்க. இப்பெல்லாம் IT field எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன சொல்றாங்க, அதை படிச்சா உடனே வந்து சம்பளம் வரும், இப்ப லாங் ரன்ல வருமா அவங்களே யோசிப்பாங்க. ஏன்னா எல்லா இடத்துலயும் வந்து இன்ஜினியர்களுக்கு வேலையே இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த வேலை உத்தரவாதம் கிடையாது. அப்ப அது லாங் ரன்ல வந்து உங்களுக்கு அது தீர்வு ஆகாது. அப்போ அப்ப அதுக்கு என்ன பண்ணலாம்? இப்படி அவங்க அவங்க சூஸ் பண்ற இதுலயே வந்து நம்ம கேள்விகள் கேட்டு உணர வச்சு கொண்டு வர வச்சா அந்த பொறுமை என்ன, அதை அப்ப நிதானமா நம்ம முடிவெடுக்கணும். இன்ஸ்டன்ட் தீர்வுங்கிறது தீர்வாகாதுங்கிறத அவங்க புரிஞ்சுக்குவாங்க.
மிக்க நன்றி. அருமையான கதை சொன்னீங்க. புத்தோட சீடருக்கே இந்த நிலைமை இருக்கு இல்லையா? நல்லா இருக்கு கதை. இன்றைய காலங்கள்ல மிக முக்கியமான பிரச்சனை இன்னொன்னு என்னன்னா, நிறைய பேருக்கு தூக்கம் வர மாட்டேங்குது நைட்ல.
ம்.
தூக்கமின்மை தூக்கமின்மையினால நிறைய கனவுகளோட தூங்குறாங்க. உண்மையா கனவு காண வேண்டியது வேற, ஆனா உண்மையா தூங்குற நேரத்துலயும் கனவு காண்றாங்க. அதனால காலைல எழுந்து தூங்குறாங்க. எப்ப வேலை செய்யணுமோ அப்ப தூங்குறாங்க.
ஆமா,
இரவில் இரவில் நல்லா தூங்கணும் அப்படின்னா என்ன செய்யலாம்? உங்களுடைய ஆலோசனைகள் ஏதாவது இருக்குதா?
இது உலகத்தை நிறைய இருக்க வேண்டிய விஷயம். நிறைய மருத்துவர்களே இதுக்கு வந்து நிறைய ஆலோசனைகள் சொல்லியிருப்பாங்க. ஆஹ் முக்கியமான விஷயம் என்னன்னா உணவு பழக்கம் ஒண்ணு. நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல உணவு, இயற்கையான உணவு சாப்பிட்டாங்க. பல வருடங்களா ஆயுள் ஆயுள் ஆரோக்கியமா நிறைய ஆயுள், நல்ல ஆயுளோட நீண்ட ஆயுளோட இருந்தாங்க. அவங்கெல்லாம் படுத்தோடனே தூங்குற மாதிரிதான் இருந்திருப்பாங்க. இப்ப உள்ள தலைமுறைகள் தான் வித்தியாசமாயிடுச்சு. நம்பர் ஒன் வந்து உணவு பழக்கம், அந்த instant food, ready to eat, இதெல்லாம் வந்து நம்ம வந்து பழக்கப்படுத்தவே கூடாது. நம்ம கைகளால சமைச்சு இயற்கையான உணவு, சத்துள்ள உணவா சாப்பிடணும். Number one. Number two, of course இந்த மொபைல் ஃபோன், அது வந்து என்ன ஆகுது, பார்த்துக்கிட்டே இருக்க மருத்துவ ரீதியாக கூட ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. அதோட அதிர்வலைகள் வந்து மூளையில உள்ள மெலட்டோனின்ங்கிற ஹார்மோனை சுரக்க விடாம பண்ணுது. அப்ப வந்து மூளை வந்து ரொம்ப விழிப்புணர்வோடயே இருக்குது. மூளை விழிப்புணர்வோட இருக்குதுன்னா என்ன ஆயிடும்னா எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும், தூக்கம் வராது. அப்ப வந்து இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும். இப்ப தூங்க போறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நமக்கு நாமே ஒரு கட்டுப்பாடை விதிச்சுக்கணும். போனா இருக்கட்டும், டிவியா இருக்கட்டும், பார்க்கக்கூடாது. குடும்பத்துல எல்லாரும் உட்காந்து இரவு உணவு பேசிக்கிட்டே சாப்பிடலாம், எல்லாரும் சேர்ந்து ஒரு வாக்கிங் போகலாம், இப்படி வேற நடவடிக்கைகள்ல நம்ம ஈடுபடலாம். இது மாதிரி பண்ணிட்டு படுக்கும்போது நல்லா தூக்கம் வரும். நம்ம வந்து கடை போனை பார்த்துக்கிட்டே சாப்பிடுறது, போனை பார்த்துக்கிட்டே எல்லா வேலையும் முடிக்கிறது, சாப்பிட்டு முடிச்சுட்டும் படுக்கையில படுத்துக்கிட்டும் போனை பார்த்துட்டே இருந்தா எண்ணங்கள் இன்னும் நிறையா தான் ஓடும். நம்ம படுத்துக்கிட்டே புரண்டு புரண்டு தான் படுக்க முடியும். போனை பார்க்க வேண்டியது புரண்டு படுக்க வேண்டியது தான் ஓடும், தூக்கமே வராது. இந்த போன் டிவியை வந்து நம்ம தூங்க போறதுக்கு ஒரு டைம் தினமும் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த டயத்துக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி எதையுமே தொடக்கூடாது. இது எல்லாருக்குள்ளேயும் ஒரு சுய கட்டுப்பாடு அவங்கவுங்களே தான் கொண்டு வரணும். இப்போ இன்னொருத்தவங்க நம்ம போய் இன்னொருத்தவங்க போய் திட்டினாக்கா அவங்களுக்கு கோவம் தான் வரும். அந்த சுய கட்டுப்பாடு எல்லாருக்குள்ளேயுமே வரணும். அவங்களே அதை அவாய்ட் பண்ணணும். உணவு பழக்கத்தை வீட்டுல எல்லாரும் கொண்டு வரணும். அதை கொண்டு வந்து எல்லாரும் சேர்ந்து பேச இது பண்ணலாம். ஒரு பத்து நிமிஷம் குடும்பத்தினரே ஒரு வாக்கிங் மாதிரி போகலாம் பேசிக்கிட்டு. இது மாதிரி பழக்க வழக்கங்கள்ல மாற்றத்தை கொண்டு வரும்போது வந்தாதான் இந்த தூக்கமின்மையை வந்து நம்ம தவிர்க்கலாம். படுத்த உடனே தூங்கணும். வாழ்க்கையில கஷ்டப்படுறதே அதுக்குதானே. அது மாதிரி வர கொண்டு வரணும் நம்ம.
மிக அருமை. ரொம்ப அழகா, தெளிவா, நல்ல அனுபவங்களோட எங்களை எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்னீங்க. அமுதமழை இணையதள வானொலி சார்பாக, எங்கள் நேயர் சார்பாக உங்களுக்கு நன்றிகளையும் வணக்கமும் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம் மாலதி அவர்களே.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம் பிரதர்.
உங்கள் அமுதமழை இணையதள வானொலியில் தினமும் காலை எட்டு மணிக்கு மாத்தி யோசி லைஃப் ஈஸி. ஞாயிற்றுக்கிழமை ஆர்ஜே ராஜசேகர் காரு, திங்கட்கிழமை ஆர்ஜே சுரேஷ் தேனி, செவ்வாய்க்கிழமை ஆர்ஜே சரவணன், ஆர்ஜே வியூகன் திருப்பூர், புதன்கிழமை ஆர்ஜே வேல் முருகன் மதுரை, வியாழக்கிழமை ஆர்ஜே விஜயன் வத்தாலக்குண்டு, வெள்ளிக்கிழமை ஆர்ஜே அமீர் திருச்சி, சனிக்கிழமை ஆர்ஜே சேது அபு மலை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறிவிப்பாளர்கள், தனித்துவமான குரல், தன்னம்பிக்கை மிக்க வரிகள், இனிமையான பாடல்கள் என உங்கள் இல்லங்களை உள்ளங்களை மகிழ்விக்கும் அமுதமலை வானொலியை கேட்டு இணைந்திருங்கள். Om Shanti dot I N slash Amudhamalai என்ற இணைய முகவரியோடு அமுதமலை இணையதள வானொலியில் எப்பொழுதுமே கேட்டு மகிழ அமுதமலையின் ஆப்பை டவுன்லோட் செய்க.